ஆமோ.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எட்டோடு எட்டு நாளாக பூலோக சீமைக்கு சென்றுவிட்டு படியளந்து வந்து களைப்பாரி இளைப்பாரி இருக்க வேண்டும் என்று கைலாசபதியிலே கடவுள் பகவான் அமர்ந்திருந்தார்.
என்ன ஆ வேண்டும் என்று ஆமா.
ஆதி பராசக்தி உமையவளோ ஈசனாகப்பட்ட சிவபெருமானுக்கு பாத பணிவிடையெல்லாம் செய்து விட்டார்.
என்ன ஆமையா.
பகவானுக்கு களைப்பாரி இளைப்பாரி கொடுத்தார்.
ஏய் என்ன
ஐயா, களைப்பாரி இளைப்பாரி என்றால் என்ன?
ஆ களைப்பாரி என்ன என்ன தெரியுமா?
என்னப்பா?
அந்த கோயில் பெரிய பெரிய சிவாலயத்துல அந்த சிறுவேல இளநி, இளநிலை சிறுபருப்பு, மண்டவெல்லம், அச்சு வெல்லம், என்ன வேற என்ன கல் கல்கண்டு, வேற என்ன பேர்த்தம்பழம், சீரகம், வெந்தயம், இதெல்லாம் போட்டு ஒரு நனைய வச்சு ஊற போட்டு கொடுப்பாங்க.
சரி. ஆ சரி. மண்டவெல்லாம். ஆ வேற என்ன போடுவாங்க? ஆ ஆ சரி. ஆ சரி. அப்படியா?
அது இளைப்பாரி.
இளைப்பாரி.
அதை சாப்பிட்டு மருத மரத்துக்கு கீழே போய் முளைப்பாரி படுத்துறான்னு கொண்டு வச்சு
ஆ ஆ இது எங்கேயோ கேட்ட மயிலா இருக்கு, அதானே பார்த்தேன்.
திருமலை கோயில் நடக்கூடியது. ஆமா, சாமி சாமத்து போனா இதெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ இதெல்லாம் கொடுப்பாங்களா?
ஆமா
ஆதி பராசக்தி உமையோட ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானுக்கு களைப்பாரி இளைப்பாரி கொடுத்தார்.
ஆமா ஆமையா.
கடவுள் பகவான் பார்வதியை பார்த்தார்.
என்ன என்னம்மா என்ன
அம்மா பார்வதி, அதோ பார்த்தியா, அந்த சொக்கங்கால் மண்டபத்தில் நாமல் இரண்டு பேரும் அமர வேண்டும் என்று ஈசன் பகவான் சொன்னார்.
நான் சொல்ல
அப்போது கண்ணன் சொன்ன யாவும் பார்வதிக்கு வந்து விட்டது.
ஆமா.
பகவானிடத்திலே நீ மூன்று வரங்களை கேட்கும் போது சும்மாலாம் கேட்டா பகவான் தரமாட்டான்.
ஆ தரமாட்டார்.
பகவானிடத்திலே நீ ஆசையாக பேச வேண்டும்.
வேண்டும் என்று.
பகவானுக்கு கை கால் எல்லாம் அமுக்கி விட வேண்டும்.
ஆமா, தலை கோரி விட வேணும்.
நீ தலை கோரி விட்டன்னு வச்சுக்கோ, தலை கோரி விட்டவனே.
சரி.